எங்கள் ஊர் ஸ்டைல் இறால் இடியப்ப சோறு. இதை சாப்பிட்றதுக்கு சைட் டிஷ்ஷே வேணாம், சும்மாவே சாப்பிடலாம். டேஸ்ட்டு சும்மா அள்ளும், அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக நேற்று நைட்டு பசியாரத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒரு ஐடியாவே இல்லை. ஃப்ரிட்ஜை போய் திறந்தா ஏதாவது ஐடியா கிடைக்கும்னு போய் பார்த்தேன். அங்கே வந்து நான் வந்து வரட்டி வச்ச இறால் வந்து இருந்துச்சு. எங்கள் ஊர் சைடில் வந்து இறால் எப்போவுமே மசாலா உப்புலாம் போட்டு வந்து வரட்டி வச்சுப்போம். ஸோ அதை பார்த்ததுமே வந்து நம்ம இடியப்ப சோறு பண்ணலான்னு உடனே நான் இடியப்பத்துக்கு வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் இதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி இதெல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த இறால் வரட்டி வைக்கிறது வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மசாலா தூள், அப்புறம் மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் போட்டு வேக வச்சு ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி பசியாரம் செய்கிறதுக்கு நமக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் இந்த இறால் வச்சு இங்கே நிறைய பசியாரம் செய்வோம். இறால் கொழுக்கட்டை, இறால் அடை, இறால் தக்கடி, இறால் உப்புமா, இப்படி நிறைய லிஸ்ட் வந்து இங்கே இருக்குது. ஸோ நான் அன்றைக்கி வந்து ரெடிமேட் தேங்காய் பால் தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதுக்கு தேவையான தேங்காய் பாலும் ரெடி பண்ணி வச்சுட்டு இதுக்கு தாளிக்கு வந்துட்டேன். ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சுக்கிறேன். தாளிக்கிறதுக்கு எப்போவுமே நான் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். வெங்காயம் நல்லா பொரிஞ்சு கலர் மாதிரி வந்த பிறகு மீடியமாக 2 பல்லாரி வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கி வரணும். இந்த இறால் போட்டு செய்கிற இடியப்ப சோறுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது எதுவுமே தேவை கிடையாது. ரொம்ப சிம்பிளாக தான் செய்கிற மாதிரி இருக்கும். பட் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க, மசிஞ்சு வரட்டும். இப்போ இதில் தேவையான உப்பு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் நிறைய மசாலா தூள் சேர்த்துருக்கேன். நான் வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மசாலா தூள் தான் வந்து போட்டிருக்கேன். அப்புறம் வந்து இறால் சேர்த்துக்கணும். நான் ஒரு 15 பீஸ் இறால் கிட்ட வந்து சேர்த்துருப்பேன். இதுக்கு இறால் வந்து நிறைய சேர்க்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது, கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். பட் நீங்கள் நிறைய வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக நிறைய போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து இந்த மாதிரி வரட்டி இல்லாமல் சும்மா பச்சையாக கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே வந்து டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஸோ இப்போ இதில் தேவையான தேங்காய் பாலும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். உப்பு எல்லாம் போதுமான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கணும், ஏன்னா இடியப்பத்துக்கும் தேவையான உப்பு தான் நம்ம இதில் சேர்க்கணும். இந்த தேங்காய் பால் நல்லா கொதிச்சு வந்த பிறகு இடியப்பத்தை வந்து இந்த மாதிரி கையால் பிச்சு போட்டுக்கிறேன். முக்கியமாக இதுக்கு ரொம்ப நிறைய தேங்காய் பால் சேர்த்துடக்கூடாது. நான் 10 இடியப்பம் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் தேங்காய் பால் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேங்காய் பாலுடைய அளவு வந்து தெரியலனா தேங்காய் பாலில் வந்து இடியப்பத்தை முக்கி அப்படியே கையால் வந்து பிணைஞ்சு போட்டுக்கலாம். அது வந்து ரொம்ப சரியாக இருக்கும். பட் எனக்கு இது செஞ்சு பழக்கம் இருக்குது. ஸோ நான் தேங்காய் பால் ஊற்றிட்டு அதுக்கு மேலே இடியப்பத்தை வந்து பிச்சு போட்டுக்கிட்டேன். இங்கே வந்து இந்த மாதிரி தேங்காய் பால் முக்கியம் வந்து இடியப்பத்தை அப்படியே வந்து போட்டு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவாங்க. இப்போ நான் இடியப்பத்தை நல்லா கலந்துட்டு மூடி போட்டு வச்சுக்கிட்டேன். ஸ்லோ ஃபயரில் ஒரு 5 நிமிஷம் வந்து இருக்கட்டும். 5 நிமிஷம் கழிச்சு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி மல்லியெல்லாம் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான், செம்ம டேஸ்ட்டான இறால் இடியப்பச்சோறு வந்து ரெடி ஆயிருச்சு. நான் சொன்ன மாதிரி இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து தேவையே இல்லை. பட் எங்கள் வீட்டில் வந்து இதுக்கு வந்து நார்த்தங்காய் ஊறுகாய் வச்சு சாப்பிடுவாங்க, அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நேற்று எங்கள் வீட்டில் இனிப்பு நார்த்தங்காய் ஊறுகாவும் இருந்துச்சு. ஸோ அதோடு வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.